பேருந்தில் பேருந்தில் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டி பெண் யூடியூபர் வெளியிட்ட வெளியிட்ட ஒன்று ஒன்று சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து வாழ்வை முடித்துக் கொண்ட என்பவரின் மரணம் விசாரிக்குமாறு கோழிக்கோடு வடக்கு மண்டல கேரள மாநில மனித உரிமைகள் ஆணையம் பத்தொன்பதாம் தேதி அதிரடி அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது.
பாலியல் பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டி பெண் யூடியூபர் வெளியிட்ட வீடியோ சமூக ஊடகங்களில் பரவியதை பரவியதை வாழ்வை முடித்துக் கொண்ட தீபக் என்பவரின் மரணம் குறித்து விசாரிக்குமாறு கோழிக்கோடு வடக்கு மண்டல டிஐஜி டிஐஜி கேரள மாநில மனித உரிமைகள் ஆணையம் பத்தொன்பதாம் தேதி உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இதனால் வீடியோ வெளியிட்ட யூடியூபர் யூடியூபர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார்.
இதனால் வீடியோ வெளியிட்ட பெண் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு
கேரள மாநில கேரள மாநிலம் கோவிந்தபுரத்தை கோவிந்தபுரத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஓரு வயது கடந்த பதினெட்டு கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் தனது பிணமாக கண்டெடுக்கப்பட்டார்.
கேரள மாநிலம் கோவிந்தபுரத்தைச் நாற்பத்தி ஓரு வயது தீபக் கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் தனது வீட்டில் வீட்டில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டார்.
அதற்கு காரணம் அதற்கு காரணம் பதினாறாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பேருந்தில் பயணம் செய்யும் பயணம் செய்யும் பாலியல் நோக்கத்துடன் தன்னை தொட்டதாக வீடியோ வெளியிட்டு வெளியிட்டு யூடியூபர் சாட்டியிருந்தார் இது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி விவாதத்தையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது.
அதற்கு பதினாறாம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை தீபக் ஒரு பேருந்தில் போது பாலியல் பாலியல் நோக்கத்துடன் தன்னை தொட்டதாக வீடியோ யூடியூபர் யூடியூபர் குற்றம் சாட்டியிருந்தார். இது சமூக வலைதளத்தில் வேகமாக விவாதத்தையும் விவாதத்தையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது.
இதனால் மனம் இதனால் மனம் உடைந்து ஒரு முடிவை எடுத்ததாக எடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதனால் இப்படி ஒரு முடிவை ஒரு முடிவை குற்றச்சாட்டு எழுந்துள்ளது
இது குறித்து தீபக்கின் நெருங்கிய நண்பரான நண்பரான அலி கூறும்போது இந்த வீடியோ வைரலாவது வைரலாவது தீபக்கிடம் முதலிடம் முதலில் தெரிவித்தேன் தெரிவித்தேன்.
இது குறித்து நெருங்கிய நெருங்கிய அஸ்கர் அலி அஸ்கர் அலி கூறும்போது இந்த வீடியோ வைரலாவது குறித்து தீபக்கிடம் நான் தான் நான் தான் அப்போது அப்போது அவர் அதிர்ச்சி அவர் அவர் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் அவருக்கு அவருக்கு அந்த சம்பவம் நினைவில் ஆனால் அவர் அப்படி அவர் அப்படி ஈடுபடாததால் அவருக்கு அவருக்கு அது குறித்து இல்லை.
அவர் அதிர்ச்சியடைந்தார் அவர் அப்படி ஒரு பாலியல் ஒரு பாலியல் ஈடுபட்டிருந்தால் அவருக்கு அந்த சம்பவம் நினைவில் நினைவில் இருந்திருக்கும். ஆனால் அவர் அப்படி ஈடுபடாததால் அவருக்கு நினைவில் நினைவில் வீடியோ பரப்பப்பட்ட பிறகு அவர் மிகவும் வருத்தப்பட்டார் வருத்தப்பட்டார்.
வீடியோ பரப்பப்பட்ட பிறகு அவர் மிகவும் அந்த பெண்ணிற்கு எதிராக புகாரளி புகாரளிக்க ஒரு வழக்கறிஞரை சந்திக்க வேண்டும் என்று சனிக்கிழமை இரவு என்னிடம்.
அந்த பெண்ணிற்கு எதிராக புகார் வழக்கறிஞரை சந்திக்க வேண்டும் என்று சனிக்கிழமை இரவு என்னிடம் சொன்னார்.
ஆனால் ஆனால் அதற்கு மறுநாளே இப்படியாகிவிட்டது.
அதற்கு மறுநாளே இப்படியாகிவிட்டது அந்த பெண் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முன் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
அந்த பெண் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முன் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் இயற்கைக்கு மாறான மாறான மரணம் என வழக்கு பதிவு செய்தனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக இயற்கைக்கு மாறான மரணம் என வழக்கு பதிவு செய்தனர் ஆனாலும் ஆனாலும் குடும்பத்தினர் கோழிக்கோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர் ஆனால் காவல்துறை காவல்துறை அந்த பெண் மீது அப்போது எந்த வழக்கு பதிவையும் செய்யவில்லை செய்யவில்லை.
தீபக்கின் குடும்பத்தினர் கோழிக்கோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் அந்த பெண் மீது அப்போது எந்த வழக்கு பதிவையும்
இந்த காரணத்திற்காகத்தான் தனது வாழ்வை தனது வாழ்வை என அவர் இறப்பதற்கு முன் வாக்கு மூலமோ எழுத்துப்பூர்வமான கடிதமான கடிதமோ இல்லை என இல்லை காவல்துறையினர் தெரிவித்தனர் தெரிவித்தனர்.
எந்த காரணத்திற்காகத்தான் தனது வாழ்வை முடித்துக் கொண்டேன் என அவர் இறப்பதற்கு முன் வாக்கு மூலமோ எழுத்துப்பூர்வமோ எழுதவும் எழுதவும் காவல்துறை காவல்துறையினர்
இந்த நிலையில் இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் ஆதரவாக ஆதரவாகவும் யூடியூபருக்கு எதிராகவும் கடுமையான கடுமையான கண்டனங்கள் எழும்பிய நிலையில் மரணம் குறித்து விசாரிக்குமாறு கேரள மாநில மனித உரிமை ஆணையம் அதிரடி அதிரடி உத்தரவை பிறப்பித்தது.
சமூக ஊடகங்களில் தீபக்கிற்கு ஆதரவாக பெண் பெண் யூடியூபருக்கு எதிராகவும் கண்டனங்கள் எழும்பிய நிலையில் இந்த மரணம் இந்த மரணம் குறித்து விசாரிக்குமாறு கேரள மாநில மனித உரிமை ஆணையம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது ஒரு பெண் தனக்கு எதிராக ஒரு பாலியல் ஒரு பாலியல் நிகழ்ந்தால் ஒன்று அப்போதே அவரை அவரை கண்டிக்க வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு பெண் தனக்கு எதிராக ஒரு பாலியல் குற்றம் நிகழ்ந்தால் ஒன்று அப்போதே அவரை அப்போதே அவர் மீது புகார் அளித்திருக்க புகார் அளித்திருக்க வேண்டும்.
அப்போதே அவர் மீது புகார் எந்த விதமான சட்ட ரீதியிலான நடவடிக்கையும் எடுக்காமல் லைக்குகளுக்காக ரீல்ஸ் மோகத்தில் இப்படி செய்தது செய்தது உள்நோக்கத்தின் அடிப்படையில் செய்ததாகவே தோன்றுகிறது என யூடியூபருக்கு எதிரான கண்டனங்கள் அதிகரித்து வருகின்றன.
எந்த விதமான சட்ட ரீதியிலான நடவடிக்கையும் எடுக்காமல் லைக்குகளுக்காக ரீல்ஸ் மோகத்தில் எப்படி உள்நோக்கத்தின் அடிப்படையில் செய்ததாகவே தோன்றுகிறது என யூடியூபருக்கு எதிரான கண்டனங்கள் அதிகரித்து அதிகரித்து
தீபக் யதார்த்தமாக கூட்ட நெரிசலில் அறியாமல் அறியாமல் கைப்பட்டிருக்கலாம்.
தீபக் யதார்த்தமாக கூட்ட நெரிசலில் கைப்பட்டிருக்கலாம் அதே நேரம் அதே நேரம் ஒருவர் இறந்து விட்டார் என்பதாலேயே அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தம் அல்ல.
ஒருவர் இறந்து விட்டார் என்பதாலேயே அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தம் அல்ல. சமூக ஊடகங்களில் அந்த பெண்ணிற்கு எதிராக கண்டனங்கள் வருவதாலேயே ஏற்கனவே அவசரப்பட்டது போல அந்த பெண் குற்றவாளி என மீண்டும் அவசரப்பட்டு முடிவுக்கு வரக்கூடாது பேருந்தில் உள்ள கேமராவில் பதிவான முழுமையான காட்சிகளை வைத்தும் அந்த பெண்ணிடம் நடத்தப்படும் விசாரணையை வைத்தும் தான் முழுமையான முடிவுக்கு வர வேண்டும் எனவும் இன்னொரு பக்கம் கருத்திட்டும் வருகின்றனர் இணையதளவாசிகள்.
சமூக ஊடகங்களில் அந்த பெண்ணிற்கு எதிராக கண்டனங்கள் வருவதாலேயே ஏற்கனவே அவசரப்பட்டது போல அந்த பெண் குற்றவாளி என மீண்டும் அவசரப்பட்டு முடிவுக்கு வரக்கூடாது. பேருந்தில் உள்ள கேமராவில் பதிவான முழுமையான காட்சிகளை வைத்தும் அந்த பெண்ணிடம் நடத்தப்படும் விசாரணையை வைத்தும் தான் முழுமையான முடிவுக்கு வர வேண்டும் எனவும் இன்னொரு பக்கம் வருகின்றனர் வருகின்றனர் இணையதள.